போனா ஜூலை காற்றே, கண் பார்த்தா காதல் காற்றே, பூ பூத்தா தேன் வருமே, பெண் பார்த்தா தீ வருமே.
Feels like yesterday we used to rock the show. I laced the track, you locked the flow. So far from hanging on the block for dough. Notorious, they got to know that. Life ain't always what it seemed to be. Words can't express what you mean to me. Even though you're gone, we still a team. Through your family, I'll fulfill your dreams. In the future, can't wait to see if you open up the gates for me. Reminisce sometime.
அறைக்குள்ளே மழை வருமா, வெளியே வா குதூகலமா, இந்த பூமி பந்து எங்கள் கூடை பந்து, அந்த வானம் வந்து கூரை செய்ததென்று. கரை இருக்கும் நிலவினை சலவை செய், சிறை இருக்கும் மனங்களை பறவை செய், எந்த மலர்களும் கண்ணீர் சிந்தி கண்டதில்லை. ஜூன் போனா ஜூலை காற்றே, கண் பார்த்தா காதல் காற்றே, பூ பூத்தா தேன் வருமே, பெண் பார்த்தா தீ வருமே. என்னாச்சு தோணலியே, ஏதாச்சு தெரியலையே, நட்பாச்சு லவ் இல்லையே, லவ்வாச்சு நட்பில்லையே.
Kinda hard with you not around. Know you in heaven smiling down, watching us while we pray for you. Memories give me the strength I need to proceed, strength I need to believe. My thoughts big, I just can't define. Wish I could turn back the hands of time. Us in the six, shop for new clothes and kicks. You and me taking flicks, making hits, stages they receive you on. Still can't believe you're gone. Give anything to hear half your breath. I know you still living your life after death.
இருப்போமா வெளிப்படையாய், சிரிப்போமா மலக்குடையாய், சிற்பி விரல்களும் சிலை செதுக்குமே, பெண்ணின் விழிகளோ நம்மை செதுக்குமே. ரொம்ப காதலை இந்த பூமி கண்டிருக்கும், பல மாற்றங்கள் வந்து வந்து போயிருக்கும், இந்த உலகத்தில் எவருமே ராமர் இல்லை. போனா ஜூலை காற்றே, கண் பார்த்தால் காதல் காற்றே, பூ பூத்தா தேன் வருமே, பெண் பார்த்தா தீ வருமே. என்னாச்சு தோணலையே, ஏதாச்சு தெரியலையே, நட்பாச்சு லவ் இல்லையே, லவ் ஆச்சு நட்பில்லையே.
ஒரு அழகான பாடலை கேட்டு மீண்டும் நிகழ்ச்சிக்குள்ள இணைந்து கொண்டிருக்கோம். இது உங்கள் தாமரை வான் வானொலியின் காரசார கருத்துக்கள் நிகழ்ச்சி. அதுக்கு முதல் நேரத்தை சரி பார்த்துக் கொள்ளலாம். நேரம் இப்பொழுது சரியாக பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடம். நீங்களும் இணையதளத்தினூடாக W W dot Tamarai F M dot காமினூடாக இணைந்து கொண்டு எங்கள் நிகழ்ச்சிகளை கேட்கலாம். அது மட்டுமல்லாமல் தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோ எனும் ஃபேஸ்புக் பேஜின் மூலமாகவும் நீங்கள் எங்களுடன் இணைந்து கொள்ளலாம் என்பதை ஞாபகப்படுத்திட்டு அப்படியே நம்மளோட காரசார கருத்துக்கள் நிகழ்ச்சியில ஹெடிங்க ஒரு தடவை ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். என்னென்னு சொன்னால், இன்றைக்கி இன்றைய காலகட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக காணப்படுற ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், அதான் இன்றைக்கு எங்களோட தலைப்பை எடுத்திருக்கோம். குழந்தைகளை கட்டுப்பாடாக வளர்க்குறது சரியா தவறா, அதோட குழந்தைகளோட வளர்ப்பு முறைகளை பற்றியும் இன்றைக்கு காய்ச்சி கொண்டு இருக்கிறோம். நம்ம பார்க்க போனோம்னு சொன்னால், ஒரு வீடுன்றது ஒரு குழந்தை தண்ட வாழ்க்கையை ஆரம்பிக்கிற முதலாவது இடம் வீடு தான் என்று சொல்லலாம். ஏன்னா அந்த வீட்டில் இருக்கிற வரவேற்பு, அன்பு, அரவணைப்பு, அமைதி போன்ற மனிதநேக அன்புகளை சில பிள்ளைகள் எதிர்பார்த்து நடக்குங்கள். அந்த ப அந்த வீட்டு சூழல் தான் அந்த எண்ணங்கள் ஒரு பிள்ளையோட மனசுக்குள்ள வாரத்துக்கு காரணமாக இருக்கலாம். அந்த எண்ணங்களை மனித வாழ்க்கை என்றது இதுதான், வேற அன்பு அன்பு தான் வாழ்க்கை என்றதை சில பிள்ளைகள் உணர்ந்து நடந்துச்சுன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு கட்டுப்பாடுன்றது தேவையே இல்லை. என்ன ஷர்மி? அதோட அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகள் கட்டுப்பாடாக வளர்க்குறதால நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்காக கட்டுப்பாடாக வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஒரு பிள்ளையோட மனநிலையை அறிஞ்சு ஒரு பெற்றோர் செயற்பட வேண்டும், அவங்களோட கருத்துக்களை பிள்ளைக்கு திணிக்க வேண்டும் என்று என்று சொன்னால் அது நிச்சயமாக ஒரு முக்கியமான விஷய விடயம் என்று சொல்லலாம். ஒரு பிள்ளைக்கு ஒரு விஷயத்த சொல்லக்குள்ள அந்த பிள்ளை இந்த மாதிரி சொல்லணுமென்று நினைக்குது, அதை நம்ம ஸ்ட்ரிக்ட் பண்ணி சொல்லணுமா அல்லது அன்பார்த்து சொல்லணுமா அந்த பிள்ளையோட மனநிலையை அறிந்து செயற்பட்டு அந்த பெற்றோர்கள் நடப்பார்களா இருந்தால் அந்த பிள்ளை சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வருமென்றதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நிறைய பெற்றோர்கள் செய்கிற நிறைய மன்னிக்கவும், நிறைய பெற்றோர்கள் விடுற பெரிய பிள்ளை இதுதான், வேலை வேலை வேலைன்னு சொல்லி வேலைக்கே சென்று கொண்டிருப்பாங்க. ஆனால் அந்த பிள்ளைகள் தங்களோட நான் ஒரு நாளில் அரைவாசிக்கு கூட கால பகுதிகளை வீட்டில் வேலை செய்கிறவங்க பெற்றோரை தவிர மிச்ச உறவினர்களோட கழிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அதால் நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு என்ன தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் குறைவாக காணப்படுது. அதோட பெற்றோர்கள அரவணைப்பும் குறைவாக காணப்படுது. அதே டைமில் அந்த பிள்ளை ஒரு பிள்ளையை விடக்குள்ள அந்த பெற்றோர்கள் வந்து இப்படி செய்யாத, இது சரியில்லை, இது பிள்ளை அப்படின்னு சொல்ல போக்குள்ள அவங்க அதை பிள்ளையான முறையில் எதிர்பார்த்தோ நம்மளை கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடும். ஆனால் அநேகமாக பெற்றோர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விடயம், நீங்கள் எந்த பிள்ளை எந்த விடயம் விடயத்தை என்றாலும் சொல் சரி பிள்ளைகள்ட்ட சொல்லக்குள்ள அன்பா அரவ அன்பாக அரவணைச்சு இப்படி இல்லை இப்படி செய்கிற சரி, இதால் வர பின்விளைவுகள் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கட்டுப்பாட்டு முறையாகவும் இருக்காது. ஒரு அன்பா ஒரு பிள்ளைகளை நாடுற முறையாக இருக்குமென்று சொன்னால் அது நிச்சயமாக உண்மை. அதோட சில பெற்றோர்கள் எந்த விடயங்களுக்கு பிள்ளைகளை கட்டுப்படுத்தணுமோ அந்த விடயங்களுக்கு கட்டுப்படுத்தாம வேற வேற விடயங்களுக்கு பிள்ளைகளை கட்டுப்படுத்தி த பிள்ளைகளோட சுதந்திரத்தை கெடுக்க நினைப்பாங்க. அந்த அவங்க அப்படியே செய்கிற விடயங்களே அந்த பிள்ளைகளை எதிர்காலத்தில் ஒரு தப்பான எண்ணத்தை தப்பான ஒரு பிரஜையாக உருவாக்குறதுக்கு காரணமாக இருக்கும். எனவே சில எந்தெந்த விடயங்களுக்கு கட்டுப்பாடாக நடக்கணும், எந்தெந்த விடயங்களுக்கு கட்டுப்பாடாக நடக்கக்கூடாதுன்றதை பெற்றோர்கள் தெரிந்து செயற்பட வேண்டும் என்று சொன்னால் அது நிச்சயமாக உண்மையாக இருக்கும். எனவே காரசார கருத்துக்கள் நிகழ்ச்சியில் பெற்ற பிள்ளைகளை கட்டுப்பாடாக வளர்க்கிறது சரியா தவறா, அதோட பிள்ளைகளோட வளர்ப்பு முறைகளை பற்றியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்த அழ அழகான ஒரு பாடல் இருக்கிறது. பாடலை கேட்டுட்டு மீண்டும் நிகழ்ச்சிக்குள் இணைந்து கொள்ளலாம். நீங்களும் எமது வானொலியின் வானொலியில் இணைந்த எமது நிகழ்ச்சிகளை கேட்கலாம். Triple W dot Tamarai F M dot காமின் ஊடாக இணையதளத்தின் ஊடாகவும் தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோ எனும் ஃபேஸ்புக் பேஜின் ஊடாகவும் இணைந்து கொண்டு எங்களுடன் நீங்கள் இணைந்து கொள்ளலாம் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு அடுத்த ஒரு அழகிய பாடல் பாடலை தொடர்ந்து நிகழ்ச்சிக்குள் இணைந்து கொள்ளலாம்.
அணைச்சு கொள்ளடியோ.
தேனு சக்கரையே சிரிக்கிற சேதி வைக்கிறியே, அசந்தா அசந்தா மன பூத்திருக்குது பூத்திருக்குது பறிச்சு கொள்ளுறியே.
முத்து முத்த பெஞ்ச மழை தன்னே நானே, அந்த மூங்கிலில தொங்குதடி தன்னே நானே.
முத்து மழை பறிச்சு தாடா தன்னே நானே, நான் முக்குத்திய போட்டுக்குவே தன்னே நானே.
வெள்ளி வரும் நேரத்திலே தன்னே நானே, நீ வெடி கட்டி வந்துடடி தன்னே நானே.
வெட்டி கட்டி வந்தேடா, வெட்டி கட்டி வந்தேடா, வெட்டி கட்டி வந்தேடா தன்னே நானே. இந்த வேலை பய வேடிக்கை பார்த்த நேரம் தானே.
ஏணி வச்சு என் உசுரை எட்டி பார்க்காத மீசமுழில் சிக்கி கிச்சு பட்டு பாவாட.
உச்சனூர் கம்மாயிலே தன்னேன நானே, நீ குளிக்கையில பாத்திடுவேன் தன்னேன நானே.
குளிக்கையில பார்த்து புட்டா தன்னே நானே, நீ கோயில் கட்டி கும்பிடுவ தன்னே நானே.
மொத்த கொல்ல காவலுக்கு மொத்த கொல்ல காவலுக்கு மொத்த கொல்ல காவலுக்கு தன்னேன நானே, நீ மொத்த சேலை கட்டி வாடி தன்னேன நானே.
ஒத்த காயில் அடிக்கும் முன்னே தன்னே நானே, என்ன மித்த மீதி வைக்க போட்ட தன்னே நானே.
ஏ கிறுக்கி போட்டு என் வயச துடிக்க வைக்காதே, என்ன தடுக்கி விட்டு ஊரு சனம் சிரிக்க வைக்காதே.
சோழ சோழ சிட்டு மாவிடிச்சு புட்டு மாமனுக்கு பொட்டு அந்த கார சுத்த போய்
என்னப்பா விசில் அடிச்சா நம்ம ஆடுவோம்.
பூவரசம் காட்டுக்குள்ள பூவரசம் காட்டுக்குள்ள பூவரசம் காட்டுக்குள்ள தன்னேன நானே, நீ புல்லருக்க வந்துடடி புல்லருக்க வந்துடடி புல்லருக்க வந்துடடி புல்லருக்க வந்துடடி தன்னேன நானே.
புல்லரிக்க வந்தேன்னு நான் தன்னேன நானே, நீ புல்லரிக்க வச்சிடுவ புல்லரிக்க வச்சிடுவ புல்லரிக்க வச்சிடுவ தன்னேன நானே.
ஆட்டுக்கடை பக்கத்திலே ஆட்டுக்கடை பக்கத்திலே தன்னேன நானே, நாம குட்டிக்கடை போட்டுக்கலாம் தன்னேன நானே.
ஆட்டுக்கெல்லாம் தூக்கம் கட்டு ஆட்டுக்கெல்லாம் தூக்கம் கட்டு ஆட்டுக்கெல்லாம் தூக்கம் கட்டு ஆட்டுக்கெல்லாம் தூக்கம் கட்டு தன்னேன நானே, ஊரே கூட்டி போடும் கோச்சலிட்டு தன்னேன நானே.
ஏ பறையடி கெட்ட போல பாக்குது கண்ணு, சுரக்கத்தை சுத்தி சுத்தி தாக்குது பொண்ணு.
சோழ சோழ சிட்டு மாவிடிச்சு புட்டு மாமனுக்கு பொட்டு அந்த கார சுத்த போய் முத்தாளத்தா தட்டு. சோழ சோழ
பாடத்தோடு நிகழ்ச்சிக்குள் இணைந்து கொண்டிருக்கோம். இது உங்கள் தாமரை வானொலியின் காரசார கருத்துக்கள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம பார்த்த தலைப்பு பார்த்து கொண்டிருக்கிற தலைப்பு என்னன்னு சொன்னா, குழந்தைகளை கட்டுப்பாடாக வளர்க்கிறது சரியா தவறா என்றும் குழந்தைகளோட வளர்ப்பு முறை பற்றியும் இன்றைக்கு காட்சி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில சொல்ல போனோம்னு சொன்னா, இன்றைய வீடுகளில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. ஒரு பிள்ளை தப்பு ப பிள்ளை செய்ய பிள்ளை விட்டா அந்த பிள்ளைய அடித்து இந்த பிள்ளைய செய்யாத என்று சொல்லுறது மட்டும் கட்டுப்பாட்டு முறை அல்ல. கட்டுப்பாடாக வளர்க்குற அந்த அந்த அப்படி நடக்கிறத சில பெற்றோர்கள் கட்டுப்பாடு கட்டுப்பாடாக வச்சுக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு தப்பு செஞ்சால் பிள்ளைய அடிக்கிறோம், அது நாங்கள் கட்டுப்பாடை தான் வச்சுக்கொள்கிறோம் அப்படின்னு நினைப்பாங்க. அது நிச்சயமாக ஒரு கட்டுப்பாட்டு முறையாக இருக்காதுன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் ஒரு ப பிள்ளைய விட்டோடனே ஒரு ப அடித்து இப்படி பண்ணாத அப்படின்னு சொன்னால் நிறைய பிள்ளைகளுக்கு பெற்றோர்ல கோவம் தான் வரும். ஏன் இவ இப்படி சொல்கிறா சொல்லி சில வேளை அந்த பிள்ளைகளை தெரியாமல், பெற்றோர்களுக்கு தெரியாமல் கூட அந்த பிள்ளைகளை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதை வாய்ப்புகள் இருக்குது. எனவே ஒரு பிள்ளை ஒன்று ஒரு பிள்ளை பிள்ளை விட்டுச்சோன்னு சொன்னால் அந்த பிள்ளைய இப்படி செய்யாத, இப்படித்தான் செய்ய, இது பிள்ளை, இதால் வர பின் விளைவுகளை பக்குவமாக எடுத்து கூறினோம்னு சொன்னால் நிச்சயமாக அந்த பிள்ளை சமுதாயத்தில் ஒரு நல்ல பிள்ளையாக வருமென்றது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சில பிள்ளை சில பெற்றோர்களை பார்த்தோம்னு சொன்னால் எந்த பிள்ளை எந்த விஷயங்களுக்கு பிள்ளைகளை கட்டுப்படுத்தணும், எந்த விஷயங்களுக்கு பிள்ளைகளை கட்டுப்படுத்தக்கூடாதுன்றது கூட தெரியாமல் நடப்பாங்க. அப்படியான பெற்றோர்கள் அப்படியான பெற்றோர்கள் தான் இன்றைய காலகட்டத்தில் சமுதாயத்தில் நிறைய அதிக எண்ணிக்கையாக காணப்படுறாங்க. எனவே பிள்ளைகளை அடிக்காமல் வளர்க்குறது, அடித்து வளர்க்குறது மட்டும் கட்டுப்பாட்டு முறை அல்ல. ஒரு பிள்ளை பிள்ளை விட்டுச்சுன்னு சொன்னால் அந்த பிள்ளையை என்ன மாதிரி திருத்தி கொள்ளலாம், அதால் வார பின்விளைவுகள் பிரச்சனைகளை பக்குவமாக எடுத்து கூறி வளர்க்கிறது தான் சரியான கட்டுப்பாட்டு முறை என்று சொல்லலாம். அடித்து வளர்க்குறோம், இப்படி அந்த பிள்ளையை விட்டோடனே நாங்கள் உடனே தண்டிக்கிறோம், தண்டனை கொடுக்குறோம் அந்த பிள்ளைகளுக்குன்னு சொன்னால் அது நிச்சயமாகவே ஒரு கட்டுப்பாட்டு முறையாக இருக்காது. அதுக்காக அப்படி அடித்து வளர்க்காத ஆட்களை பார்த்து நம்ம இப்படி ஒரு பக்குவமாக எடுத்து சொன்னாங்கன்னு சொன்னால் அது நீங்கள் நீங்கள் பிள்ளைகளை கட்டு வளர்க்குற முறை விதம் பிள்ளை கட்டுப்பாடாக நீங்கள் வளர்க்கல அப்படின்னு நாம சொல்லக்கூடாது. இந்த காலத்தில் பார்க்க போனோம்னு சொன்னால் குழந்தைகள் தங்களோட குழந்தை பருவத்திலிருந்து எப்படி கட்டுப்பாடாக வளர்த்து வராங்களோ அந்த விடயங்களை சில பெற்றோர்